அனைவருக்கும் வணக்கம் நிலையில் அமைந்திருக்கும் தயாரிப்பாளர்கள் டிஸ்ட்ரி கூற்று அனைவருக்கும் வணக்கம் நடிகர் சூர்யா சார்பாக வந்திருக்கும் ரசிமன்றத்தை சேர்ந்த ஆரியராஜா அவர்களுக்கும் தளபதி சார் சார்பா வந்திருக்கும் விஜய் ரசிக் உலகத்தை சார்ந்த ஈசிஆர் சரவணன் அவர்களுக்கும் நடிகர் ரமேஷ் கண்ணா சார்பா வந்திருக்கும் ரமேஷ் கண்ணா அவர்களுக்கும் நம்ம சாபக அவங்க வர மாட்டேங்க நம்ம தான் ஆனால் ரமேஷ் கண்ணா சார் பற்றி நிறைய ரகசியம் இருப்பது எனக்கு தெரியுது நடிக்க போன அடுத்து நடிக்காமல் அப்பதான் பார்த்துருக்காரு பாத்து இருக்காரு. ஹெல்ப் பண்ணி என்ன மச்சான்? தெய்வம் மாமா கூப்பிடுமா. தெய்வ மச்சான். இல்ல ஓ அப்படி. சோ அவ சூரியஸ்ரோட காதலுக்கு பக்கபலமா இருந்து இருக்காரு. அஜித்ன பாங்கனார் உங்களுக்கு. ஆனா உங்களுக்கு எகெஸ்ட் அந்த அந்த வந்து கற்பனை பண்ண பார்த்துருக்கீங்க நல்லா சரவண சார் வந்து காப்பாத்திட்டாரு அதனாலதான் சூர்யா சார் உங்களை ஃப்ரெண்ட்ஸ்னு துப்பி கூட போட்டுக்க நினைக்கிறேன் சூர்யா சார் விஜய் சார் நினச்ச படம் ஃபஸ்ட்டு நேருக்கு நேர் ஆனால் அதில் ஃபுல்லாக எதிர்மூர்மா இருப்பாங்க கட்டேஷ் வரைக்கும் ரெண்டு பேருக்கும் மோதல் தான் இனிமையாகவே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸில் நல்ல ஒரு நண்பர்கள் இணைப்படையான நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் சொல்லி ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தேன்ட்டு நான் காலேஜ் படிக்கும் பார்த்தேன் எது சொன்னால் நான் காலேஜ் படிச்சுன்னு தெரியணுங்க அதுக்காக நம்ம படித்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நேரத்தில் அவங்க பதிவு பண்ணிக்கிறோம் காலேஜ் ஒரு ஃபஸ்ட் இயர் தான் அப்போ ஃப்ரெண்ட்ஸ் நிறைய படங்கள் எந்த படம் சொன்னாலும் கதை ஞாபகத்துக்கு போகிறோம் காய்கமையாக இருக்கட்டும் பூதை உணவுக்காக இருக்கட்டும் தொல்லாத மனத்திலும் சூர்யா சார் நந்தாவாக இருக்கட்டும் இதெல்லாம் ஒரு ஒரு டைட் சொல்லும்போது அவங்க டக்குன்னு கதை தான் ஞாபகத்துக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் தான் கதை ஞாபகத்துக்கு வராது காமெடி தான் ஞாபகத்துக்கு அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க காமெடி என்னை பொறுத்த வரைக்கும் சித்திக் சார்லாம் மிகப்பெரிய இயக்குனர் அவங்க ஆக்சிடமெல்லாம் எடுத்து ஈஸியாக எடுத்துடலாம் ஒரு லவ் ஸ்டோரி ஈஸியாக எடுத்துடலாம் முழுக்க முழுக்க செட்டிமெண்ட் எடுத்து மக்கள்லாம் அளவு வச்சிடலாம் அதெல்லாம் ஒரு டேரக்டர் ஈஸியாக பண்ணிடலாம் இந்த காமெடி எடுக்கிறதுக்குள்ள அது ரொம்ப கஷ்டம் சார் ஏன்னா அதில் ரொம்ப டைமிங் முக்கியம் காமெடி மட்டும் ஒருத்தவண சொல்லிட்டு அடுத்த டேலாக் கொஞ்சம் லேக்கானாலும் காமெடி போய் ஆனால் சில சீன் வேறு ஒரு லவ் சீனோ சென்டிமெண்ட் சீனோ இந்த மாதிரி சீனில் யாராவது லேக்கு விட்டால் கூட அதில் எடுத்துட்டு கட் பண்ணிக்குவார் அந்த லேக்கை தூக்கிடுவாங்க காமெண்டில் பண்ணவே முடியாது நீங்கள் அஞ்சாறு ஆட்டி ஷோ ஒன்றா பண்ணும்போது அதில் என்ன இருக்கோ அப்படி தான் அதையும் கட் பண்ணி பண்ண அதுவும் உள்ளதும் கெட்டு போவோம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் எல்லா கம்மியும் டைமிங் ஒரு அஞ்சாறு ஆட்டி சுப்பாங்க இதில் இடம் ராதாரவி சார் வேறு முதல்ல ராதாரவி மிகப்பெரிய வில்லனை இது வில்லன் நடிச்சுப்பார் அவரை இழக்கும் போது தான் வரும் ஆமாம் அவர் அதில் காமெனி ஆயிட்டாங்க ஒரு பெரிய செட்டப் அதை டைம் அப்படி இருக்கும் டைமிங் வந்து அப்படி இருக்க சொன்ன மாதிரி இதில் ஹீரோ இது வந்து சொன்ன மாதிரி யாரும் ஹீரோன்னு தெரியாது விஜய் சார் ஹீரோவா சூர்யா சார் ஹீரோவா ரமேஷ் கண்ணா ஹீரோவா வடிவேலி ஹீரோவா ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தர் ஸ்கிரிப்ட் பண்ணிட்டே இருப்பாங்க இதில் வந்து அது அவங்க இந்த மலையாள இயக்குநரில் ஒரு விஷயம் ரமேஷ்கண்ணா சார் உண்மை அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க சார் அவங்க ஸ்கிரிப்டுக்கு அந்த அந்த சீனில் யார் என்ன பேசணும் அந்த சீனில் ஃபுல்லாக ஹீரோ பேசாமல் இருக்கணுமா வச்சுணும் அங்கே ஹீரென்னும் கேட்டாங்களோ உட்கார்ந்துருவாங்க அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன கேட்குதோ அதை எடுத்து கொடுக்குறது தான் மலையாள ஹீக்கோட டேஸ்ட் நான் நான் இங்கே வர வேண்டும் ஃபஸ்ட்டு பெரிய அது தமிழில் இல்லை நான் தான் வசனம் இனி இயக்கம் நம்ம இங்கே ஒர்க் பண்ணும் போகலாம் நான் ராமனா சார் ஒர்க் பண்ணியிருக்கேன் என் கே யா சார் ஒர்க் பண்ணியிருக்கேன் தரணி சார் ஒர்க் பண்ணியிருக்கேன் வல்லரசு மகாராஜா சார் ஒர்க் பண்ணியிருக்கேன் இது எல்லாமே நம்ம அர்ஷனட் அர்ஷன் வேலையை தவிர அதையும் பார்த்துட்டு அது டேலாக் கொடுக்கு சொல்கிறது இந்த சின்ன பிடி வைக்கலாம்னு சொல்கிறது இதெல்லாம் சொல்லிட்டே இருப்போம் இந்த பழக்கத்தோசில் அங்கே இவங்க சொல்லுவவங்க ரியாக்ஷனே இருக்காது அவங்க என்ன ஸ்கிரிப்டில் இருக்கோ அதை அவங்க எடுப்பாங்க இன்னொன்று அவங்க மலையாளத்தில் எடுத்துகிட்டு தமிழ் எடுக்கும்போது ப்ராப்பர்ட்டி வேறு இந்த ப்ராப்பர்ட்டி போது போட்டு அங்கே அந்த செவ்வாயில் என்ன இருந்துச்சோ அந்த செவத்தை என்ன படமாட்டியிருந்துச்சோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கணும் அவ்வளோ கவனமாக பண்ணுவாங்க சித்திக் சார் காமெடி பர்சன் இந்த படத்தை ஃப்ரெண்ட்ஸில் வந்து பிடிக்கும் காமெடி தான் இந்த நேசமணி அப்படிங்கிறது ட்ரெண்டாக ஆயிப்போச்சு ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா அந்த ட்ரெண்டிங் வந்து இங்கே பார்த்தாலும் நேசம் பண்ணி நேசம் பண்ணி நேசம் அந்த அளவுக்கு இன்னைக்கு அந்த ட்ரெண்டிங்கில் உள்ள படம் தேவானி மேடம் அவரு ஆசையான ஆர்டிஸ்ட் அப்புறம் எனக்கு சூர்யா அவங்க பேர் இருக்காங்கல்ல எங்க பார்த்த மாதிரி இருக்கியா பார்த்த மாதிரி இருக்கேன் நினைச்சிட்டு இருக்கேன் அப்புறம் தெரிஞ்சு சாப்பாச்சு அவங்க அவங்க விஜயலட்சுமி வர அண்ணன் அவர் ஒரு யாவதுக்கு வர்ற சரி ஓகே சில பார்க்கும்போது கொஞ்சம் பொறி தட்டுச்சு எனக்கு நீங்கள் அவங்களே கூப்பிட்டு வந்துருக்கலாம் இங்கே எங்களுக்கு எங்களை கூப்பிட்டு வந்து நீங்கள் என்ன தேவை பண்ண போறீங்க நாங்கள் எப்பவும் இங்கே வந்து எதாவது பேசிட்டு போகிறோம் நீங்கள் அவ்வளோ ஆள் வந்தால் கொஞ்சம் கண்டன்ட்டு கிடைக்கும் இது இன்னும் கொஞ்சம் பவர் கூடும் தேவயத்தை விட விஜய் மேடம் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் படத்தை பப்ளிஷன் இங்கே நீங்களே ஓடி போயிருப்பாரு இப்போ இப்போதைய வசிப்பாரு இப்போ போய் ஒரு வாரம் இருந்து கூப்பிட்டு வந்துருக்கலாமே நெருங்க பயப்படுறார் வேற ஒன்றும் இல்லை விஜய் சார் விஜய் சார் வந்து நான் வந்து திருப்பாச்சி மூப்பிட்ட நேரத்தில் அப்படியே ஆக்ஷன் கிராம மாறிட்டார் அது மாதிரி திருமணம் வந்துருச்சு கில்லி வந்துருச்சு பெரிய ஆக்ஷன் வர மாறிட்டார் நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த ஆட் ட்ரெஸ் இருக்கல மாலையை போட்டு தண்ணியில் ஊற்றுவாங்கல்ல அந்த சீன் நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது போது அந்த அவர் கட்டி வச்சு மாலையை போட்டு தண்ணி ஊற்றுறது விஜய் சார் இல்லை பெஞ்சமின் தான் நான் காமெடியன் அவரை கட்டி வச்சு இது மா மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி என்னென்னா பண்ணலாம் ஃபஸ்ட்டு சொல்லி கதை வக்கியாயிருச்சு அப்புறம் திருப்பி ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு செகண்ட் டைம் ஷூட்டிங் போகிற முன்னாடி திருப்பி ஒரு காசு சொல்லிடுவோம் அப்படி திரும்ப காசு சொல்கிறேன் அப்போது இந்த பஞ்சம் முன்னே சொல்லிட்டேன் கதை ஃபுல்லாக கேட்டார் ஓகே விட்டார் நீங்கள் சொன்ன மாதிரியே எடுத்துட்டீங்கன்னா படம் கிட்டாரு குறிக்க வைப்பாங்கல்ல கதை நல்லா இருக்குன்னு சொல்கிறேன் கதை நல்லா இருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்துகிட்டு கிட்ட அப்புறம் ஒரு சின்ன அப்படியே தயக்கதில் கேட்டார் சின்ன சார் என்ன சார் அப்படின்ன அந்த ஆடு வெட்டுற சீனில் பெதில்லாம் அப்போ பெஞ்சி காமெடி நிற்பதெல்லாம் அதை நானே பண்ண பண்ணிடலாமா அப்படின்னாரு எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு இது இருந்துச்சு பெரிய ஆக்சனிங் ஹீரோ காமெடி ஒன்றும் மக்கள் ரசிப்பாங்க சரி பெரும் பெரிய இப்போ ஆக்சினிங் ஹீரோவாக இருக்கார் மாசாக இருக்கார் இப்போ போய் கடுத்து மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி ஆறு ரூபா விட்டுருது அவர் ஒத்துக்குவாரா ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு தயக்கத்தில் அவர் பண்ணிருந்தேன் இப்போ கேட்டவன் எனக்கு ஹாப்பியாக போச்சு ஓகே சார் இங்கே நான் நல்லா இருக்கும் சார் அவனுட்டு திருப்பி அந்த அது மட்டும் தான் அப்புறம் பெஞ்சமனை பிராடிக்கு வச்சுட்டு இவரை கட்டி வச்சு மஞ்சத்தெல்லாம் ஊற்றணும் அதான் சமம் சுடுதாத்தான் சுடுதாத்தான் நல்லா இருக்கும் ஒர்க் அவுட் ஆச்சு ஏன்னா அவர் விஜய் சார் நம்ம இன்னைக்கு பெரிய ஒரு கமர்ஷியல் ஹீரோவை பார்க்குறோம் ஏன்னா அவருக்குள்ளே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் என்னோட திருப்பாட்சியம் இருக்கட்டும் சிவகாசியாக இருக்கட்டும் ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக ஹீரோ தான் கூட வைப்போம் செகண்ட் ஆஃப் தான் தான் சென்டிமெண்டாக இருக்கும் விஜய் சார் வந்து ரொம்ப காமெடியில் பண்ணக்கூடியவர் அதே மாதிரி சூர்யா சார் ஒரு ஹீரோ கூட அந்த காமெடி சென்ஸு இருந்தாலே அவங்க எப்போ நிரந்தர ஹீரோ ஆகிருவாங்க லாங் டைம் ட்ராவல் ஆக முடியும் சும்மா முறைச்சிக்கிட்டு சும்மா அடிச்சுக்கிட்டு அலோவ் பண்ணிட்டு மட்டும் இருந்தால் அது ஒரு சீசன் அப்படியே முடிச்சுப்போம் சூர்யா சர்க்கு எங்கன்னா பிதாமோகன் கலைக்கு இருப்பார் அந்த சுறுசுறுப்பு அந்த அந்த டேலாக் டெலிவரி அந்த சாண்டஸ் புனோட அந்த டான்ஸு அப்போ சூர்யா சாருக்கு இவ்வளோ ஒரு ஹியூமர் இருக்க நகைச்சுவை பண்ண முடியுமாங்கிற இது பிதாமோகனில் நெருச்சிட்டார் அப்போதாங்கிற முன்னாடி ரஜினி சார் ஜானி ஜனி படம் கே பார்த்தீங்க சார் அதுல பஸ் பசு நகைச்சுவை பண்ணார் அப்புறம் தம்பிக்கு இந்த ஊர் இந்த பாம்பு சிங் இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி எல்லாரும் பிடிச்ச ஹீரோ மாறிப்பாங்கதான் ஒரு கதாநாயகன் காதல் சென்டிமெண்ட் சண்டே இது சண்டையோட சண்டேடது அவங்களுக்கு ஹியூமர் பண்ணுற ஒரு இருந்துச்சுன்னா ஃபேமிலிக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவாக மாறிக்கிறான் காமாசன் சொல்ல தேவையில்லை எல்லாத்துலேயும் இன்னி படல் எடுப்பார் அது மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட வடிவல் மட்டும் இல்லை ரமேஷ்கன்னும் ஈக்குவலாக காமெடி பண்ணுவார் நம்ம வெவ்வொரு கணேஷ் வாசன் சேவானிக்கு நான் தான் தாலி கட்டணுட்டு அதாவது உங்கள் படையப்போல தான் அப்படி இருக்கும் ஆமாம் ரஜினி சுகார் மாப்பிள்ளை யாரு அப்படிதான் மாப்பிள்ள போட்டுக்கு சட்டை ஏன் சட்டம் வரல அது மாதிரி தேவாணிக்கு மாப்பிள்ளை விஜய் தான் தாலி கட்டின நான் தார் ராஜகுமார் கொஞ்சம் போட்டு வைக்கணும் ரொம்ப முக்கியமான இருக்கு அவரு கணேஷ்பாபுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வர கோவா பெஸ்டிவல் அவர் புறும்படம் இடம்பெறுது வாழ்த்துக்கள் இப்போ வந்து உங்களுக்கு படங்கள் ரிலீஸ் பண்றதே பெரிய விஷயமா இருக்கு புதுப்படம் லிஸ் பண்றது பெரிய சவால் இருக்கு இப்போ ரீலிஸ்க்கு அப்படிங்கும்போது அது அது பெரிய விஷயம் அது எங்கேனா இப்போலாம் ஒரு படம் ரீலிஸ்க் பண்ணுறதுன்னா அதுக்கான ஒர்த்து இருக்கணும் அங்கே ஒர்த்து இருக்க படத்தை தான் இங்கிலீஷே பண்ண முடியும் அதுக்கான ஒர்த்து ஃப்ரெண்ட்ஸ் படம் கண்டிப்பாக அந்த ஒர்த்து இருக்குது இன்னொன்று இப்போ உள்ள கால சார் சொன்ன மாதிரி ரமேஷ் சார் சொன்ன மாதிரி வன்முறை துப்பாக்கி சவுண்டாக இருக்குது இப்போ ஒரு ரிலீஃபாக படம் மக்களுக்கு தேவைப்படும் இதுவே ரெண்டு செய்திகள் வேற அங்கே கூட்டு ஓடிச்சுட்டாங்க பதினாலு பேர் இறந்துட்டாங்க இப்போ பார்த்தா மெக்காக்கு நம்ம இந்திய முஸ்லீம்கள் நாற்பத்தொரு நாற்பத்தொரு பேர் நாற்பத்தி அவங்க அது அந்த செய்தி கேட்டால் அது இருக்குது இந்த மாதிரி நமக்கு இந்த செய்திகள் இது கேட்டே ஒரு இருக்கும்போது சில படங்கள் தான் அவங்களுக்கு தேட்டுக்கோன்னா இருக்கணும் அதுக்கு அப்படியே ரிலீஃப் தர படம் தான் இந்த ஃப்ரெண்ட்ஸு இங்கிலீஷப்போ எந்த அளவுக்கு வெட்டி அடைஞ்சதோ அதே மாதிரி இந்த மிகப்பெரிய வெற்றி அடையணும் நன்றி வணக்கம் இந்த படத்துக்கு வந்து அப்பச்சன் ப்ரொடியூசர் ரொம்ப நேச்சர் எந்த விதமான பிரச்சனை இருக்கு சிந்தி சார் படம் எடுத்து அப்பச்சன் சார் என்ன சார் இவ்வளவு நல்ல தானே படம் நல்லதானே அப்படி சொல்லிட்டு இருப்பாரு அவருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் அதோட முக்கியமாக இதில் வந்து எக்ஸிகூட் ப்ரொடியூசர் மாதிரி ஒர்க் பண்ணவங்க சரிதான் மேடம் சரிதான் மேடம் டோட்டலாக எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறது அவங்க தான் ஆர்ட்ஸ் டேட் வாங்குறதாகட்டும் ஃபிக்ஸ் பண்ணுறதாகட்டும் எதா பிரச்சனைனா சால்வ் பண்ணுறதாகட்டும் எல்லாமே இந்த படம் முழுமையாக அடைக்கிறதுக்கு காரணம் சரிதான் மேடம் அவங்களுக்கு என்ன தேங்க்ஸ் தெரிவிக்கிறேன் ஏன்னா அவங்க தான் என்னை கூப்பிட்டு இந்த படத்தில் அடிக்கிறதுக்காக கப்பல் பண்ணுறவங்கள அவங்க தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபிக்ஸ் பண்ணவங்க தான் அதனால் சரிதான் மேடத்துக்கு இந்த ஸ்பெஷல் தேங்க்ஸ் தேவான அவங்க வயசுக்கு சரிதா மேடம் நல்ல சரோஜி மடம் நடிக்கல சரிதா மேடத்தை ரொம்ப காலத்துக்கு அப்புறம் நடிக்கலாம் ரமேஷ் தெரிஞ்சுக்கணா